ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நிறைய பேர் வந்து லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணி விடுறீங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வந்து மொழித்திறன் பயிற்சி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஆறு இயல் வந்து பார்த்தாச்சு, பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துக்குங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் இயல் ஏழும் இயல் எட்டும் இது பார்க்குறோம். இதோட வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் முடியுது. முடித்தது இன்றைக்கி ஈவினிங் அல்லது இன்றைக்கி நைட்டு நைன் ஓ கிளாக்குக்குள்ளே உங்களுக்கு இந்த டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் மொழித்திறன் பயிற்சி இயல் ஒன்றுலேருந்து இயல் எயிட்டு வரைக்கும் அனைத்து மொழித்திறன் பயிற்சியும் வந்து ஃபுல் டெஸ்ட்டு வைக்கலாம்னு இருக்கேன். நைட்டு நைன் ஓ கிளாக்குக்கு நைன் ஓ கிளாக்குள்ளே எந்த டைமில் வேணாலும் வந்து நான் அப்லோட் பண்ணி விடுவேன். ஓகேவா? அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க வந்து இயல் ஏழு தமிழாக்கம் தருக. இப்போ இந்த பேராகிராஃபில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஃப்ளைட்டில் நடந்த சம்பவத்தை தான் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, வெள்ளைக்கார பெண்மணி வந்து ஒரு கருப்பு நிறத்தவர் பக்கத்தில் சீட்டில் வந்து உட்காடுறாங்க. அவங்க வந்து அந்த கருப்பு நிறத்தவரோட உட்காந்துருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கலை. அதனால அந்த விமான பெ பணிப்பெண்ணை கூப்பிட்டு இடம் மாறணும்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து இடம் மேக்ஸிமம் ஃபில் ஆயிடுச்சு, என்னென்னு பார்த்துட்டு வரேன்ட்டு போகிறாங்க. பார்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து திருப்பி வந்து ஃபஸ்ட் கிளாஸில் தான் இருக்குது இடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெள்ளைக்கார பெண்மணிக்கிட்ட சொல்லாமல் கருப்பு நிறத்தவரை, சார் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் கிளாஸில் இடம் இருக்குது, நீங்கள் அங்கே போய் மாறிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அங்கே உள்ளவங்கெல்லாம் வந்து பாராட்டுறாங்க. இதுதான் வந்து இந்த பேராகிராஃபினுடைய தமிழாக்கம். அதில் ஒரு சில முக்கியமான வேர்ட்ஸ் நம்ம வந்து தமிழ் மீனிங் பார்த்துக்கலாம். ஸ்கேண்டலஸ் அப்படிங்கிறது அவமதிப்பாக. அடுத்தது வந்து டிஸ்கஸ்டிங், இது வந்து அருவருப்பான செயல். ரெண்டுமே வந்து ஒரே மீனிங் தான். ஸ்கேண்டலஸ், டிஸ்கஸ்டிங், அவமதிப்பாக, அருவருப்பான செயல். அடுத்து வந்து அப்ளாடட். அப்ளாடடுனா அவங்க வந்து அங்கே உள்ளவங்கெல்லாம் வந்து அந்த விமான பணிப்பெண்ணை வந்து பாராட்டினாங்க. ஏன்னா வந்து அந்த கருப்பு நிறத்தவரை வந்து தானே மாற்றுறாங்க ஃபஸ்ட் கிளாஸ் இடத்துக்கு, அதனால வந்து பாராட்டுறாங்க. அதான் வந்து அப்ளாடட். அடுத்து பாருங்க, இலக்கிய நயம் பாராட்டுக. இப்போ வந்து நம்ம முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது என்னன்னு சொல்கிறோம், மோனைன்னு சொல்கிறோம். அப்போ பூமி சருகம் புயலை, இது ரெண்டும் வந்து மோனையாக எடுத்துக்கலாம். அடுத்து வந்து புயல் புதிய, இது ரெண்டையும் வந்து மோனையாக எடுத்துக்கலாம். அடுத்து எதுகை பாருங்க, இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. அப்போ இரவில் இரவலரோடு, இது ரெண்டையும் வந்து எதுகையாக எடுத்துக்கலாம். அல்லது இரவில் இரவெரிக்கும், இது ரெண்டையும் வந்து எதுகையாக எடுத்துக்கலாம். அடுத்து இயைபுங்கிறது கடைசியாக வர்ற ஒன்றி வர்றது.
கடல்களாக்குவேன், தென்றலாக்குவேன், பேசுவேன், வீசுவேன். இப்போ இது வந்து இயைபில் வந்திருக்கு. அடுத்தது இது என்ன அணின்னா இயல்பு நவிற்சி அணி. அடுத்து பாருங்க, தொடரில் இடம்பெற்றுள்ள மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இப்போ வந்து வாழைக்காட்டில் குயில்கள் அலறிக்கொண்டும் காகங்கள் கூவிக்கொண்டும் இருந்தன. வாழைக்காட்டில்னு வராது, வாழை தோட்டத்தில் குயில்கள் கூவிக்கொண்டும் காகங்கள் கரைந்து கொண்டும் இருந்தன. அப்போ வாழை தோட்டத்தில் குயில்கள் கூவிக்கொண்டும் காகங்கள் கரைந்து கொண்டும் இருந்தனங்கிறதா சரியானது. அடுத்து பாருங்க, முருகன் சோறு சாப்பிட்டு பால் குடித்தான். இது வந்து தவறு. முருகன் சோறு உண்டு பால் பருகினான். இதுதான் வந்து சரியானது. அடுத்து கோவிந்தன் குடியிருக்க சுவர் கட்டி கூரை அமைத்தார். கோவிந்தன் குடியிருக்க சுவர் கட்டி கூரை வேய்ந்தார் அப்படிங்கிறதான் சரி. அடுத்து பாருங்க, வனவிலங்கு காப்பகத்தில் சிங்கக்குட்டியும் யானை குட்டியும் கண்டேன். தப்பு. வனவிலங்கு காப்பகத்தில் சிங்க குருளையும் யானை குட்டியும் கண்டேன். அடுத்து பாருங்க, ஆட்டு தொழுவத்தை சுற்றிலும் எலிகள் பொந்துகள் அமைந்திருந்தன. தவறு. ஆட்டு தொழுவத்தை சுற்றிலும் எலிகள் வலைகள் அமைத்திருந்தன. அடுத்தது பனை மட்டையால் கூரை வைத்திருந்தனர். பனை ஓலையால் கூரை வைத்திருந்தனர். இதுதான் வந்து சரியானது. அடுத்து பாருங்க, பத்தியை படித்து தேவையான இடங்களில் நிறுத்தற்குறிகளை இடுக. இப்போ இதில் பாருங்க, இளங்கோவடிகள் சாத்தனாரிடம், இது வந்து டபுள் கோட்ஸ் வரும். அடுத்தது முன் செய்த வினை நிறைவேறும் காலம் என்றீர்களே, இந்த இடத்துல வந்து ஆச்சரியக்குறி. அடுத்து அவர்களுடைய மிந்தைய முந்தைய வினை யாது கொஸ்டின் மார்க்கு, அதன் விளைவு என்ன கொஸ்டின் மார்க்கு, நிகழ்ந்த காலம் யாது கொஸ்டின் மார்க்கு வரும். அதை நீங்கள் அறிந்திருந்தால் கூறுக என கேட்டார். இந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப். ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. இலக்கண தேர்ச்சிக்கோள். பின்வருவனவற்றுள் தொன்மத்திற்கு பொருந்தா ஒன்றை தேர்க. ஆன்சர் வந்து வயதில் சிறியவள் ஆனாலும் தலைவி. அடுத்து தொன்மம் பற்றிய கூற்றுக்களுள் தவறான ஒன்றை தேர்க. ஆன்சர் விளங்காத கருத்துக்களை பழமொழியின் மூலம் விளக்குவது. அடுத்து சாப விமோசனம் அகலிகை கதைகளில் தொன்மங்களை பயன்படுத்தியவர். ஆன்சர் வந்து புதுமை பித்தன். அடுத்து பாருங்க, பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. அறம்னா தருமன், வலிமை பீமன், நீதி மனுநீதி சோழன், வள்ளல் கர்ணன். அடுத்து இந்த கொஸ்டின்ல ஒன்று கேட்டிருக்காங்க பாருங்க. உள்மனம் ஒரு பாற்கடல், அதை கடைந்தால் அமுதம் மட்டுமல்ல ஆழகாலமும் வெளிப்படும் என்பதை நீ அறிவாய் அல்லவா. இக்கவிதையில் வெளிப்படும் தொன்மம் யாதுன்னு கேட்டிருக்காங்க. பாற்கடல், அமுதம், ஆழகாலம், இதுதான் வந்து தொன்மங்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்க. யானை புக்க புலம்போல இவ்வுவமைக்கு பொருத்தமான தொடர். விடை வந்து தனக்கு பயன்படும் பிறருக்கு பயன்படாது. அடுத்தது வந்து இயல் எட்டு இப்போ இதில் என்ன பண்ணியிருக்காங்க, தமிழாக்கம் தருக. இந்த பேராகிராஃபில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பையன் வந்து அவனுடைய ஹேபிட் வந்து நல்ல ஹேபிட்டை வந்து சொல்கிறான். அதாவது நான் வந்து பெரியவங்களுக்கெல்லாம் வந்து மரியாதை கொடுப்பேன், அவங்களுக்கு வந்து வணக்கம் செலுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய நல்ல ஹேபிட் இதெல்லாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டவுன் ட்ராடன் அப்படிங்கிறது தாழ்த்தப்பட்ட. ஏற்கனவே அதே மாதிரி பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டன்னு ஒரு வார்த்தை பார்த்தோம், அண்டர் ப்ரிவிலேஜ்டு. அது மாதிரி டவுன் ட்ராடன் அப்படிங்கிறது தாழ்த்தப்பட்ட. அடுத்து ஷெல்டர் அப்படிங்கிறது தங்குமிடம். ஷெல்டர் அப்படின்னா தங்குமிடம். இதே மாதிரி ஓய்விடங்கள்னு ஏற்கனவே ஒன்று பார்த்தோம், ஹால்ட்டிங். இந்த மாதிரி வந்து அதையும் வந்து ரிவிஷன் பண்ணிக்கணும் அந்த மாதிரி நீங்கள் படிக்கும்போது. அடுத்தது விடைக்கேற்ற வினா அமைத்தல். இதில் பாருங்கள், குடும்பம் என்ற சொல் முதன் முதலில் திருக்குறளில் தான் இடம்பெற்றுள்ளது. அதுக்கான வினா என்னென்னா, குடும்பம் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, நடுவண் அரசு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூணு அன்று தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை அமைத்தது. இதுக்கான வினா என்ன அப்படின்னா, நடுவண் அரசு எந்த ஆண்டு தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை அமைத்தது? அடுத்து பாருங்க, சாலைகளில் இடம்பெற்றிருக்கும் குறியீடுகள் போக்குவரத்தினை சீர் செய்யவும் பாதுகாப்பாக பயணிக்கவும் உதவுகின்றன. இது என்ன வினா அப்படின்னா, சாலைகளில் போக்குவரத்தினை சீர் செய்யவும் பாதுகாப்பாக பயணிக்கவும் உதவுவது எது? அடுத்து பாருங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் தென்னிந்தியாவின் முதல் தொடர்வண்டி நிலையம் ராயபுரத்தில் அமைக்கப்பட்டது. அதுக்கான வினா, தென்னிந்தியாவின் முதல் தொடர்வண்டி நிலையம் எங்கு எப்போது அமைக்கப்பட்டது? அடுத்தது, யதார்த்த நிகழ்வை படைப்பாளுமையுடன் வெளிப்படுத்துவதே ஆவணப்படம் என்கிறார் கிரியோசன். இதுக்கான வினா, ஆவணப்படம் என்று எதை கிரியோர்சன் குறிப்பிடுகிறார்? இதெல்லாம் பார்த்துக்கிடுங்க. விடைக்கேற்ற வினா அமைத்தல் இதுவும் வந்து நமக்கு சிலபஸில் உண்டு. அடுத்து வந்து இலக்கிய நயம் பாராட்டல். இப்போ நம்ம பாருங்க, மோனை நம்ம வந்து ஃபஸ்ட் எழுத்து தான் மோனைன்னு பார்த்தோம். காணவர்கள் கமனசித்தர். அடுத்து கூணலிலம் குற்றாலம், இது வந்து மோனை. அடுத்து எதுகை வந்து வானரங்கள் காணவர்கள், தேனருவி கூணலிலம், இது வந்து எதுகை. அடுத்து வந்து கொஞ்சும் ஒழுகும் வழுகும், இந்த மாதிரி கடைசி எழுத்து ஒன்றி வருவது இயைபு. இது என்ன அணி அப்படின்னா உயர்வு நவிற்சி அணி. ஓகேவா? அடுத்து வந்து மொழித்திறன் சாரி இலக்கண கொஸ்டின்ஸ். குறியீடுகளை பொறுத்துக. பெண் விளக்கு, புறா சமாதானம், தராசு நீதி, சிங்கம் வீரம். அடுத்து கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்றும் சரி காரணமும் சரி. கூற்று, பத்தொன்பதாம் நூற்றாண்டில் குறியீட்டியம் ஓர் இலக்கிய கோட்பாடாக உருப்பெற்றது. காரணம், பொதலேர், ரைம்போ, வெர்லேன், மல்லார்மே முதலானவர்கள் குறியீட்டியத்தை வளர்த்தார்கள்.
அடுத்து பாருங்க, சங்க இலக்கியத்தில் அகத்திணை மாந்தர்களின் உள்ளத்து உணர்வுகளை குறிப்பாக உணர்த்தும் குறியீடுகள். விடை வந்து உள்ளுறை உவமை. அடுத்து திட்டம் என்னும் தலைப்பில் வரங்கள் சாபங்கள் ஆகுமென்றால் இங்கே தவங்கள் எதற்காக என்று எழுதப்பட்டுள்ள கவிதையில் வரம் எதற்கு குறியீடாகிறது? விடை வந்து திட்டம். அடுத்து மறைத்து சொல்லவும் மிகுத்து சொல்லவும் அழுத்தி சொல்லவும் பயன்படும் இலக்கிய உத்தி எது? விடை வந்து குறியீடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பன்னிரெண்டாம் வகுப்பு மொழித்திறன் பயிற்சி இந்த வீடியோவோட முடிவடைகிறது. அதனால் பன்னிரெண்டாம் வகுப்பு ஃபுல் டெஸ்ட் வந்து இன்றைக்கி ஈவினிங்குள்ளே இருக்கும். எல்லோரும் வந்து ஒரு ரிவிஷன் பண்ணிவிட்டு, நான் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு இயல் ஒன்றுலேருந்து போட்டிருக்கேன், ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. அந்த எட்டு இயலையும் வந்து ரிவிஷன் பண்ணிவிட்டு இன்றைக்கி நைட்டுக்கு உள்ள டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்க. ஓகே, நேற்றைய வீடியோவுக்கான இன்னைய இன்றைய கேள்வி வந்து அடுத்து பார்க்கலாம். உலை, ஊன், திண்மை இதுக்கான பொருள் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, எல்லோரும் வந்து நல்லா படிச்சுட்டு நல்லா டெ டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். All the best. எதுவாக இருந்தாலும் வந்து வேறு எதுவும் டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.